புத்தம் புதிய எலக்ட்ரிக் பைக்குகள் வந்து அதுவும் புதுவித பிராண்ட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து அறிமுகமாக இருக்கு.
3 to 4 ஹவர்ஸுக்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆகும். லித்தியம் அயன் பாஸ்பரஸ் இதுதான் வந்து உலகத்திலேயே நம்பர் 1 பேட்டரியாக இருக்கிறது இதுதான்.
லித்தியம் அயன் பாஸ்பர். நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிற மோட்டார் பைக்கின் பிராண்ட் வந்து KD RISE electronic பைக்குகள் வந்து.
160 கிலோமீட்டர் மட்டும் முதலாம் ஃபுல் சார்ஜ். ஸ்ரீலங்காவில் நார்மலாக சைனீஸ் பேட்டரியெல்லாம் அந்த அசிட் பேட்டரியெல்லாம் விற்கிறாங்க. ஆனால் அந்த பேட்டரி வந்து சைனாலேயே தடை செய்யப்பட்ட பேட்டரி. பேட்டரின்ற விலை கிட்டத்தட்ட நார்மலாக ஒரு 1.60லேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களோட பேட்டரி மோட்டர் எல்லாத்துக்குமே வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குது கம்பெனி. பேட்டரியை வந்து ஃபுல்லாக தான் மாற்றணுமெண்டு இல்லை, பேட்டரியை வந்து உள்ளே இருக்க செல்ஸாக வந்து மாற்றி எடுக்கலாம். இந்த 45 கிலோமீட்டர் ஸ்பீட் மட்டும் ஃபஸ்ட் கியரில் போகும். ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 3 to 4 unit தான் போக போகுது. நானோ டெக்னாலஜி மாதிரி சைஸ் சின்னனா பவர் வந்து கூட இருக்கும். சின்ன ஸ்கூட்டருக்கு வர அதே டயர் சைஸ் தான் வரும். இப்போ பார்க்கிங்கில் இருந்து ரெடி ஆகிடும். ரெடி ஆகினோடனே பார்க்கிங்கில் இருக்கிறது வந்து ஜீரோவுக்கு வந்துடும். நாங்கள் ரெடி ஆகிட்டோம்னு சொல்லி.
வணக்கம், மீண்டும் ஒரு புத்தம் புதிய காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொலி என்ன விஷயம்னு சொன்னால், புத்தம் புதிய எலக்ட்ரிக் பைக்குகள் வந்து அதுவும் புதுவித பிராண்ட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து அறிமுகமாக இருக்கு. நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிற மோட்டார் பைக்கின் பிராண்ட் வந்து KD RISE electronic பைக்குகள் வந்து சுன்னாகத்தில் வந்து இன்றைக்கு இந்த எலக்ட்ரானிக் பைக்குகளை வந்து GREEN STAR MOTORS என்ற கடையில் தான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இந்த பைக்குகள் வந்து என்ன விலை போகுது, என்னென்ன மாடலில் இருக்குது, எலக்ட்ரானிக் பைக்கின் பேட்டரி கெப்பாசிட்டி என்ன மாதிரி, அதை சர்வீஸ் வந்து எங்கே போடலாம், எல்லா விஷயமும் வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். அதுவும் யாழ்ப்பாணத்தில் வந்து குறிப்பாக அதிகமான ஆட்கள் வந்து இப்போ எலக்ட்ரானிக் பைக் வந்து பாவிச்சு கொண்டிருக்கணும். கண்டிப்பாக வந்து எலக்ட்ரானிக் பைக் வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆவல் இருக்கு. நீங்கள் மறக்காமல் இந்த காணொலியை பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு விதம் விதமான பைக் நிற்கிது. அது வந்து black colour, maroon colour, white colour, red colour, orange கலர்னு சொல்லி பைக் நிற்கிது. இதில் வந்து 4 விதமான பைக் வந்து இந்த இப்போ இறக்குமதி ஆயிருக்காம். இப்போ நாங்கள் இந்த 4 விதமான பைக்கையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேட்டரி கெப்பாசிட்டி என்ன மாதிரி எல்லா விஷயம் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
இதில் வந்து எங்கடையில் முதலாவது இருக்குது லீடர்ன்னு சொல்லி ஒரு மாடல் ஒன்று இருக்குது. அதுண்ட நார்மலான ப்ரைஸ் வந்து வெறும் 4,99,900 ரூபா அதுண்ட ப்ரைஸ். அது வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க 60+ கிலோமீட்டர்னு சொல்லி சொன்னால் ஆக குறைஞ்சது 60 கிலோமீட்டர் ஃபுல் சார்ஜ் போடக்குள்ள 60 கிலோமீட்டர் ஓடும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 60லேருந்து 80 கிலோமீட்டர் மட்டும் ரேஞ்ச் கொடுக்கும். அந்த இது அந்த அதுக்கு வந்து நார்மலாக 3 to 4 hours நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி அது சார்ஜ் ஆகிடும். அதில் நீங்கள் அந்த இதுக்கு கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது இருக்கவங்கள்ட்ட R80 என்று சொல்லி R80 என்ற மாடல் தான் இந்த மாடலுங்கிற. இதில் வந்து நார்மலாக வரவங்கள 5,69,900 ரூபா.
இந்த விலை வந்து 5,69,900.
5,69,900.
பேட்டரி கெப்பாசிட்டிகள் என்ன மாதிரி வேணும்னா
பேட்டரி கெப்பாசிட்டி இது வந்து 80 கிலோமீட்டர் ப்ளஸ், அதாவது 80லேருந்து 100 கிலோமீட்டர் மட்டும் ரேஞ்ச் கொடுக்குற பைக் தான் இது. இதுக்கும் நீங்கள் 3 to 4 hours வந்து சார்ஜ் போட்டோடனே இதுக்கும் ஃபுல் சார்ஜ் வந்து ஆயிரும்.
3 to
3 to 4 ஹவர்ஸுக்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆகும். இதை தாண்டி மற்றது எங்கள்கிட்ட இந்த எல்லா பேட்டரி எல்லா பைக்குக்குமே வந்து நாங்கள் போடுறது வந்து இந்த லித்தியம் அயன் பாஸ்பரஸ்ன்னு சொல்லி battery lithium iron phosphorus இதுதான் வந்து உலகத்திலேயே நம்பர் 1 பேட்டரியாக இருக்கிறது இதுதான்.
பேட்டரி வந்து lithium battery. Okay lithium iron phosphate.
எங்களோட பைக்கின் மதர் கம்பெனி வந்து இத்தாலியில் இருக்குது.
ஆ
அப்போ இங்கே வச்சு நாங்கள் ப்ரொடக்ஷன் இப்போ ஸ்ரீலங்காவில் ப்ரொடக்ஷன் ஒன்று இல்லைன்னு சொல்லி இங்கே வச்சு ஒரு ப்ரொடக்ஷன் தான் நடக்குது. இப்போ அந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து நார்மலாக இப்போ நாங்கள் யூரோப் ஸ்டண்ட்டில் தானே அந்த பைக் இருக்கிறபடியாக யூரோப்பில் வந்து இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் நார்மலாக சைனீஸ் பேட்டரியெல்லாம் அந்த அசிட் பேட்டரியெல்லாம் விற்கிறாங்க. ஆனால் அந்த பேட்டரி வந்து சைனாலேயே தடை செய்யப்பட்ட பேட்டரிகளை இங்கே வந்து விற்கிறாங்க அவங்க. லிட் ஆசிட் பேட்டரின்னு சொல்லி அங்கே அந்த பைக்குக்கு அந்த பேட்டரி போட்டு வந்து விற்கல. அது அப்போ இங்கே அது நார்மல் ஆப்பில் கொடுத்துருக்காங்க.
இப்போ பேட்டரி மாற்றணும்னு சொன்னால் இப்போ ஒரு இங்கே யாழ்ப்பாணம் கடையில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்காங்க,
ஃப்யூச்சரில் இல்லை பேட்டரி மாற்றணும்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு இங்கேயே நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். புது பேட்டரி வேணும்னு சொல்லிச்சுன்னா இங்கேயே ஆர்டர் பண்ணால் கம்பெனியில் வந்து தருவோம்.
வாங்கிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட பேட்டரியில விலை என்ன மாதிரி வரும்?
பேட்டரின்ற விலை கிட்டத்தட்ட நார்மலாக ஒரு 1.60லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு பிறகு ரேஞ்ச் கூட கூட அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த ப்ரைஸுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாக போகும்.
அது மாதிரி பேட்டரியில வாரண்டிகள் என்ன?
வாரண்டி வந்து எல்லாத்துக்குமே எங்களோட பேட்டரி மோட்டர் எல்லாத்துக்குமே வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குது கம்பெனி. ஆனால் நார்மலாக கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுது இந்த ஒரு பேட்டரின்ற வந்து 2000 ப்ளஸ் சார்ஜிங் கேபிள் சைக்கிள்னு சொல்லி தான் அவங்களோட இது இருக்குது. அதாவது 2000 தடவைக்கு மேலே சார்ஜ் போடையிலும் அந்த லிதியம் அயன் பாஸ்பரஸ்ன்ற அந்த பேட்டரி 2000 தடவைக்கு மேலே போட்டால் கிட்டத்தட்ட அதுண்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் போட்டால் கூட சார்ஜ் அதுண்ட என்ன ஒரு வருஷத்தில் 365 நாள்னு பார்த்தா கூட எங்களுக்கு 5 வருஷத்துக்கு மேலே அதுண்ட லைஃப் டைம் நார்மலாக வரும்.
2000 கடைக்கு மேலே.
அதுக்கு பிறகும் அதுக்குள்ள செல்ஸ் மாதிரி இருக்கும். அது ஒரு செல்ஸாகவே நாங்கள் மாற்றலாம். அதுண்ட பேட்டரியை வந்து ஃபுல்லாக தான் மாற்றணுமெண்டு இல்லை, பேட்டரியை வந்து உள்ளே இருக்க செல்ஸாக வந்து மாற்றி எடுக்கலாம். மெக்கானிக் எங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து வரும். ஃப்ரீ சர்வீஸுக்கு வந்து இது வந்து எலக்ட்ரிக் பைக் தானே, எலக்ட்ரிக் பைக்குன்றபடியாக சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் கொடுக்கல, டெக்னீஷியன்ஸ் ஒரு ஆளாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம் யாழ்ப்பாணத்தில். நாங்களாவே இந்த கண்டெக்ட் நம்பர் டீட்டெயில்கள் வந்து நான் தருவேன். அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட இது பண்ணி உங்களுக்கு அது இஷ்யூன்னு சொல்லிச்சுன்னா அவரோட கதை கேட்கக்குள்ள ஆள் வந்து செஞ்சு உங்களை வந்து அந்த திருத்தி தருவார். அப்படி இல்லாட்டி நீங்கள் யாழ்ப்பாணம் போகிற நேரம் அவர்கிட்ட காட்டி செய்யலாம்.
இது வந்து என்ன மாடல்னா R80.
இது வந்து R80, இது வந்து 80+ கிலோமீட்டர் ஓடுற பைக், 80+.
இது வந்து 80+ கிலோமீட்டர்.
மற்றது வந்து இருக்குது R100. R100 அங்கே முன்னுக்கு நிற்கி.
இந்த ரைசன் சொல்லி இந்த பைக், இந்த பிராண்ட், இந்த பைக் ஒவ்வொரு பைக்குக்கும் ஒரு பேர் இருக்கு. இந்த பைக் என்ன பேர்? என்ன?
இந்த பைக்கு வந்தோன்னா R80 என்று சொல்லி, லீடர் R80 என்று சொல்லி, இது வந்து 80+ கிலோமீட்டர் ஓடுற பைக்.
ஆஹா,
இதுண்ட இது வந்து நார்மலாக எதுக்கும் வந்து போடுறாங்க லித்தியம் அயன் பாஸ்பரஸ் பேட்டரி தான் போடப்படுது.
பேட்டரி வந்து Lithium iron phosphate.
Lithium iron phosphorus battery சரியா. இது நீங்கள் 3 to 4 hours போடக்குள்ள சார்ஜ் ஃபுல் சார்ஜ் ஆயிரும்.
பார்க்கலாம் ஒன்று நேரம்.
இது ஆன் பண்ணால் டிஸ்பிளே ஓடி வரும்.
இது வந்து எல்இடி டிஸ்பிளேல இருக்கு என்ன?
யா, எல்இடி டிஸ்பிளேல இருக்குது.
ம்
மற்றது இப்போ வந்து இது பார்க்கிங் மோட்டில் தான் இருக்குது, ஃபீலே இருக்குது.
ஆஹா, ஓகே.
இதை நாங்கள் வந்து டிரைவிங் மோட்டுக்கு போடுறோன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஒருக்கா பிரேக்கை பிடிச்சிட்டு விட்டால் உடனே இங்கே வந்து ரெடி என்ற ரெடி என்று வருது.
ம் இதில் ரெடி என்று காட்டுது என்ன? ஓகே.
ரெடி என்று வந்த பிறகு இந்த இது நார்மலாக இது வந்து 3 கியர் மட்டும் போகும். சரியா? இது வந்து இதுதான் கியர் போடுற சிஸ்டம் இருக்குது.
இதெல்லாம் கியர் போடுற இருக்கு.
இந்த இதில் வந்து மாறும் பாருங்கள், 3.
இதில் 1 2 3 செகண்ட் கியர், third gear.
இது வந்து ஃபர்ஸ்ட் Okay. இதில் வந்து இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் கியரில் போட்டுட்டு இப்போ இது ரெடி ஆகி தான் இருக்குது.
Right.
சரியா? இதை நாங்கள் இதை கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ பைக் வந்து ரன் ஆகுது, ரன்னிங்கில் நிற்குது.
ரன்னிங்கில் நிற்கிது. அப்படி நாங்கள் இப்போ டயரை பார்த்தா
சரி, அது வந்து ஃபர்ஸ்ட் கியரில் இந்த 45 கிலோமீட்டர் ஸ்பீட் மட்டும் ஃபர்ஸ்ட் கியரில் போகும்.
கிட்டத்தட்ட ஃபுல்லி ஸ்பீட் வந்து எவ்வளோ?
சரியா? ஃபுல் ஸ்பீட் இப்போ நாங்கள் செகண்ட் கியர் தேர்ட் கியருக்கு கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் 65 கிலோமீட்டர் ஸ்பீட் வந்து காட்டும்.
65 கிலோமீட்டர் மட்டும் போகும்.
ஓ,
ரைட் ரைட் ரைட்.
இதில் வந்து நார்மலாக பேட்டரின்ற பர்சன்டேஜ் வந்து இதில் காட்டும். இந்த பேட்டரி வந்து 70% இப்போ சார்ஜ் இருக்குது, 70% இருக்குது.
70% இருக்கு. என்ன சார்ஜ் ஸ்பேஸ் வந்து என்ன மாதிரி என்ன இருக்குது? இப்போ சாமான வைக்கணும்னு சொன்னா டிக்கிக்கல. நல்ல ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கு. என்ன இதெல்லாம்
நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
ஹெல்மெட் ஒன்று வைக்கலாம், நல்ல ஒரு ஸ்பேஸ்.
ஒரு ஹெல்மெட் ஒன்று வைக்கலாம் அதுக்குள்ளே.
இது என்ன இது என்ன இது வந்து
இது வந்து இதுதான் மெயின் ட்ரிப் வந்து இதுக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க.
ம்
இப்போ நாங்கள் கன நாளைக்கு நாங்கள் இதை நாங்கள் ஓடாமல் தண்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை நாங்கள் ஆஃப் பண்ணி விட்டோம்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும். அதாவது அந்த வீட்டுக்கு நாங்கள் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டால் அந்த கரண்ட் எல்லாம் ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும். அது மாதிரி கரண்ட் ஃபுல்லாகவே ஆஃப் ஆகி அப்படியே நிற்கும்.
ம்
திரும்பி நாங்கள் இதாண்டாக்குள்ளே இதை ஆன் பண்ணிட்டு எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் சரி. வேறு இதில் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ரிவர்ஸ் கியர்.
இது ரிவர்ஸ் கியர் இருக்கு.
ரிவர்ஸ் கியர் இருக்குது. நார்மலாக இப்போ லேடிஸ் தானே இந்த பைக் வந்து கூடுதலாக லேடிஸ் இருக்குது பைக். லேடிஸ் வந்து ஏறி இருந்து கொண்டு பின்னுக்கு கொஞ்சம் காலால் பேலன்ஸ் பண்ணி தள்ளுறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதால் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் இருக்குது ரிவர்ஸ் கியர். இந்த ஆறு இருக்குது தானே, இதை அமர்த்தி பிடிச்சி கொண்டு நீங்கள் அக்சலேட்டரை கொடுத்தா பின்னுக்கு ஒரு ஸ்லோவாக சுற்றுங்க.
ஓகே, இதில் இருக்கு 6.
கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் ஸ்பீட்லாம் சுற்றும்.
பெருசாக ஸ்பீட் அண்ட் இல்லை, சும்மா
இப்போ சில நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சிலவால் கொஞ்சம் ஸ்பீட் மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்கள் ஏறி இருக்கக்குள்ள சரியான ஸ்லோவாக வேலை செய்யும். சும்மா அதாவது நான் காலால் தள்ளி இது செய்கிற மாதிரி தான் அது அந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. அது மற்ற இதில் ஃபுல்லாக ரிமோட் கண்ட்ரோலும் எல்லாம் இருக்குது.
எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ரிமோட் வருமா?
2 ரிமோட் வரும், 2 ரிமோட்டும் 2 கீயும் வரும்.
ரெண்டு ரிமோட்டும் ரெண்டு கீயும் வரும். இப்போ ரிமோட் இது என்ன ஆப்ஷன் வந்து பவர் பட்டனா?
இது வந்து பவர் பட்டன். நார்மலாக நாங்கள் இதை ரிமோட்டில் தான் ஆப்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னால் ரிமோட்டில் வந்து லொக் பண்ணலாம். நாங்கள் இதை அமர்த்தா சத்தம் கேட்கும்.
ஓகே,
நாங்கள் இப்போ ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணலாம். கீ இல்லாமல் ரிமோட் மட்டும் இருந்தால் கார் மாதிரி ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணி கொண்டு போகலாம். இதில் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. நார்மலாக இந்த கொஞ்சம் லொக் பண்ணிட்டு போனோம்னு சொல்லி சொன்னால் இந்த வந்து இப்படி லொக் ஆகும், எல்லாம் சிஸ்டத்தில் இருக்குது.
எல்லாம் சிஸ்டம்
இப்போ அது களவுகள் அது இதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கொஞ்சம் தூரம் உருட்டவே இப்படி லொக்காகி இப்படி நின்றுரும், எல்லாம் அடிக்கும், லொக்காகி நின்றுரும், உருளை விடாது.
எல்லாம் அடிக்கும் என்ன? இந்த மாதிரி மாடல் பைக் எடுக்கணும்னு சொன்னால் என்ன விலை வரும்?
நீங்கள் எடுக்கிறேன்டா என்ன மாதிரி எடுக்கணும்?
நார்மலாக லீசிங் வந்து எல்லா பைக்குகள் எடுக்கிற மாதிரி இதுக்கும் வந்து 30% டவுன் பேமெண்ட்டோட எடுக்கலாம். கொமர்ஷியல் கிரெடிட்டில் எங்களுக்கு இப்போ ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது. கொமர்ஷியல் கிரெடிட்ஸ் MBSL, அதுக்கடுத்தது சர்வோதயா ஃபினான்ஸ் வந்து இப்போ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மற்ற இதுகள் வந்து ப்ரொப்போசலில் போகுது. இப்போ எங்களையும் எங்களுக்கு மற்ற இதுகள் வந்து அதுக்கு குயிக்காக எங்களுக்கு அப்ரூவலும் கிடைச்சிடும். 30% டவுன் பேமெண்ட்டோடையே செய்யலாம். சர்வோதயா ஃபினான்ஸ் மட்டும் 10% டவுன் பேமெண்ட்டோட கூட சர்வோதயாவில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ நான் இந்த மாடல் பார்க்குறோம். அடுத்தது ரெண்டாவது மாடல் ஏதோ பைக்
அடுத்தது வந்து R100 சொல்லி அது வழியில் நிற்குது. இது வந்து R100 சொல்லி R100.
R100. Okay,
இது வந்து அதே மாதிரி ஃபீச்சர்ஸோடு தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் கூட ஓடும். இது வந்து மினிமம் 100 கிலோமீட்டர், 100லேருந்து 140 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து கொடுக்கும்.
கிலோமீட்டர் எவ்வளோ போகும் கிலோமீட்டருக்கு?
இது உங்களுக்கு
ஆஹா, பேட்டரி எல்லாமே அதே முதல் பார்த்த மாதிரி சேம் தானா?
ஓ அதே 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 மாதிரி தான் எல்லாமே அதே மாதிரி தான் வரும். லித்தியம் அயன் பாஸ்பரஸ் அதே பேட்டரி ஆப்ஷன் தான் இதில் வரும். இதுகளும் வந்து அதே மாதிரி.
இதுல விலை வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ போகுதுண்ணா?
ஓ இது வந்து 6,69,900 ரூபா போகுது இந்த ப்ரைஸ்.
இதுல விலை
R100 லீசிங்கில் எடுக்கிறான்னு சொல்லிச்சுன்னா அதே 30% டவுன் பேமெண்ட்டோட எடுக்கலாம்.
லீசிங்கில் எடுக்கிறேன்னு சொன்னால்
அது
ம் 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 இப்போ இது மாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசம் என்ன இந்த இது வந்து
பெரிய அளவு வித்தியாசம் வராது. எங்களுக்கு அந்த பேட்டரி ரேஞ்ச் கூட கூட தான் அதோட ப்ரைஸுகள் வந்து கூடிக்கொண்டு போகும் கொஞ்சம்.
ப்ரைஸ் இந்த விலை கூடுது பாருங்கள். இதுவும் வந்து டிஸ்பிளே வந்து இந்த மாதிரி, அதில் வந்து கொஞ்சம் கலர் டிஸ்பிளே LED இருந்தது. இது வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே. அதே தான் சேம் இதே மாதிரி கீ வந்து ரைட், இதில் கியர் சிஸ்டம்.
அதே தான் கியர் சிஸ்டம், மற்றது இந்த ரிவர்ஸ் கியர் ஃபோன், அதே ஆப்ஷன் தான் வரும்.
ம் ம்
எங்களுக்கு அந்த கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இதுக்கு கூட வரும்.
இது உள்ளுக்கெல்லாம் ஸ்பேஸ் எல்லாம் ஒரே மாதிரி தானே? இதுக்கு வந்து சேம் என்ன ஒரே மாதிரி தானே? முதல் பார்த்த மாதிரி தான் ஸ்பேஸும் இருக்கு என்ன? ஓகே.
எல்லாமே அப்படி தான் வரும்.
பட் இது இந்த பிரேக் சிஸ்டங்கள் என்ன மாதிரி என்ன? இது பின்னுக்கும் அது டிஸ்பிளேக் இருக்கு.
பின்னுக்கும் டிஸ்க் பிரேக் தான், முன்னுக்கும் டிஸ்க் பிரேக் தான்.
ஓ, ரெண்டு பக்கமும் டிஸ்க் பிரேக் தான் இருக்கு.
ரெண்டு இடத்துலையும் ரெண்டுக்குமே டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்குறாங்க.
எல்லா பைக்குமே டிஸ்க் பிரேக் தானே இந்த மாதிரி?
எல்லாமே டிஸ்க் பிரேக் தான்.
மற்ற டயர் ரைட். இப்போ நாங்கள் ரெண்டாவது பைக் பார்த்துட்டோம். இது வந்து மூன்றாவது மாடல் பைக் என்ன? இது என்ன பைக் என்ன? இந்த பைக்கு பேர் என்ன? இந்த மாதிரி லீடர் ப்ளஸ்ன்னு சொல்லி.
இதுக்கு வந்து லீடர் ப்ளஸ்ன்னு சொல்லி, லீடர் ப்ளஸ் இதுண்ட வீடா இதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
லித்தியம் அயன் பாஸ்பரஸ் மாதிரியே தான் NMC என்று சொல்லி இன்னொரு அட்வான்டேஜ் உள்ள பேட்டரி வந்து கொடுத்துருக்குறாங்க.
லித்தியம் அயன் பாஸ்பரஸில் NFC NMC.
அயன் பாஸ்பரஸ் NMC என்று சொல்லி இது வந்து ஜப்பான் டெக்னாலஜியில் உருவான பேட்டரி. அது லித்தியம் அயன் பாஸ்பரஸ் வந்து USA டெக்னாலஜியில் உருவான பேட்டரி.
ஆஹா ஆஹா
இதுண்ட இது எப்படின்னு சொல்லி சொன்னால் பேட்டரின்ற சைஸ் வந்து சின்னனாக இருக்கும். ஆனால் அதுண்ட ஆயுள் காலம் மற்றது அதுண்ட அந்த பவர் வந்து கூடவா இருக்கும். அதுண்ட
கூடவே இருக்குமா? இப்போ நார்மலாக சார்ஜிங் போட்டால் எத்தனை கிலோமீட்டர் போகும் இது?
இது வந்து 140 ப்ளஸ்ன்னு சொல்லிச்சுன்னா நார்மலாக அவங்களுக்கு 140 வந்து 160 கிலோமீட்டர் இது கொடுக்கும்.
ஓ, 160.
160 கிலோமீட்டர் மட்டும் முதல்லாம் ஃபுல் சார்ஜுக்கு.
ஒரு இப்போ சார்ஜ் போட்டால் எத்தனை ஹவர்ஸ் பிடிக்கும்? எத்தனை மத்தியாலம்?
இதுக்கும் வந்து அந்த நான் NMCன்னு சொல்லி சொன்ன அந்த புது டெக்னாலஜியில் வந்த பேட்டரி என்றபடியாக அதே 4 to 5 ஹவர்ஸுக்குள்ளே வந்து பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆயிடும்.
ஆ, ஓகே ஓகே.
உங்களுக்கு கரண்ட்டு கூட பார்த்தா இது ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 3 to 4 unit தான் போக போகுது ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு.
ஃபுல் சார்ஜ் ஆகிறது.
நாங்கள் இப்போ 150 கிலோமீட்டர்னு பார்த்தா கூட 5 லிட்டர் பெட்ரோல் வேணும் லேடிஸ் சைக்கிள் ஒன்று ஓடுறதுக்கு.
ம் ம் ம்
5 லிட்டர் பெட்ரோலுக்கு அதில் நியாயமாக போயிடும், கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேலே. இது வந்து 3 4 யூனிட் கரண்டோட வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடுது.
ம்
இதுக்கும் கம்பெனி நார்மலாக 2 வருஷம் வாரண்டி, எல்லாத்துக்குமே 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
அதோட போகும்.
மோட்டர் மற்றது போட்டுக்கு இதுக்கெல்லாம் அந்த பேட்டரிக்கெல்லாம் வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க.
ம் ம். இதுவும் வந்து அதே சேம் அதே மாதிரி.
சேம் இதுதான். மற்றதான இது பின் ஸ்பேஸ் வந்து இன்னும் பெருசு, இது இன்னும் பெருசு.
ஓ, ஸ்பேஸ் கூட வேறு என்ன காரணம் என்ன?
என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு அந்த லிதியம் அயன் பாஸ்பரஸ் பேட்டரி இருக்குது தானே, அந்த பேட்டரி வந்து அந்த பேட்டரிக்கும் இந்த என்எம்சி பேட்டரிக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லி சொன்னால், அதுண்ட வந்து இப்போ நாங்கள் அதில் கெப்பாசிட்டி கூட கூட எடுக்கக்குள்ள வந்து அதுண்ட சைஸ் பெருசாக வந்து கொண்டு இருக்கும்.
ஓ ஓ பெருசா வேறு
இது வந்து நானோ டெக்னாலஜி மாதிரி சைஸ் சின்னனா பவர் வந்து கூடவா இருக்கும்.
பவர் கூட பாருங்க. இது வந்து சரியான கூட இருக்கு என்ன, கிட்டத்தட்ட நாளைக்கு ஒரு 10 லிட்டரு கிட்ட ஸ்பேஸ் ஒன்று, பெரிய ஒரு லிட்டர், நல்ல பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கு.
பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று வரும் இதில். 10 லிட்டருக்கு மேலே இருக்குது.
அதே மாதிரி இந்த மெயின் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க.
சாமான்கள் வைக்கிறது அந்த இதுகள் எல்லாம் வந்து நல்ல இதாக வரும்.
ம்.
மற்ற இது இந்த மாடலும் முன்னுக்கு வந்து வித்தியாசமான எல்இடி பல்புகள் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓ, இது என்ன இப்போ சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணுங்க, நான் பார்ப்பேன். சுவிட்சை போட்டு இப்போ பாருங்க, சுவிட்சை போட்டு ஆன் பண்ணுறேன். இதே மாதிரி எல்இடி டிஸ்பிளே தானே, அதே முதல் பார்த்த மாதிரியே வருது. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா முதல் பார்த்தது நாங்கள் முன்னுக்கு பல்ப், இது வந்து எல்இடிலே வருது. இந்த மாதிரி என்ன அழகா இருக்கு இந்த பக்கம்.
இதை வந்து நாங்கள் ஆஃப் பண்ணியும் கொள்ளலாம்.
கீழேயும் எல்இடி தானே, நல்லா லைட் போடுங்க, நல்லா இருக்குண்ணா. ஓ, மற்றது வந்து ஹெட்லைட் வந்து எல்இடி என்ன, வா வா நல்ல பவர்.
ஹெட் லைட் இது
ஹெட்லைட் போட்டு நைட் ஓடுறோம்னு சொன்னா கூட என்ன எத்தனை கிலோமீட்டர் போகக்கூடிய மாதிரி இருக்கு
இல்லை, எங்களுக்கு லைட்டெல்லாம் போட்டு எல்லாம் சேர்த்து தான் கம்பெனி 140 கிலோமீட்டர் மினிமம் 140 கிலோமீட்டர் ஓடுனது.
சொல்றீங்க? இது எல்இடி தானே, நல்ல பவராக இருக்கு. மற்றது வந்து சார்ஜ் பெருசாக பிடிக்காது, என்ன கரண்ட் பெருசாக பிடிக்காதபடியா. ஓகே.
ஓ, கரண்டும் பெருசாக பிடிக்காது. 4 to 5 ஹவர்ஸுக்குள்ளே ஃபுல்லாக சார்ஜ் ஆயிரும்.
ம். டயர்கள் இதில் எல்லாம் டியூப்லெஸ் தானே இது?
ஓ, டியூப்லெஸ் தான் இது.
ம்.
90 100 10ன்ற வளமையாக சின்ன ஸ்கூட்டருக்கு வர அதே டயர் சைஸ் தான் வரும்.
ஆ ரைட். இப்போ நார்மலாக வந்து டயர் வேறு இடங்களை மாற்றிக்கொள்ளலாம்.
பின்னுக்கு முன்னுக்கெல்லாம் ஓ, டயர் வந்து எல்லா இடமுமே வாங்கலாம். இந்த டயர் இந்த ஸ்கூட்டியல் வேறு வேறு இந்த சின்ன ஸ்கூட்டர் சைக்கிள்களுக்கு இந்த டயர் தான் கூடுதலாக வரும்.
ம். மற்றது வந்து இதில் ரெண்டு பக்கம் வந்து டிஸ்பிளே என்ன, முன் சில்லும் டிஸ்பிளே பிரேக் இருக்கு, ரெண்டு பின் சில்லும் டிஸ்பிளே பிரேக் இருக்கு.
சேம் சைஸ்.
என்னண்ணா
ஓ, ரெண்டு பக்கமுமே டிஸ்பிளேக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, பின்னுக்கு முன்னுக்கு எல்லாமே.
இப்போ இதில் பார்க்கிங்லாம் நிற்கிது என்ன நாங்கள்?
இது இப்போ பார்க்கிங்கில் நிற்கிது.
இதில் என்ன கார்டு வந்து 36%.
இதில் வந்து 36% பேட்டரின்ற பர்சன்டேஜ் வந்து காட்டுது.
இப்போ ஃபர்ஸ்ட் கியர்லாம் நிற்கிது.
இப்போ ஃபஸ்ட் கியரில் நிற்கிது.
ஓஹோ.
இப்போ பார்க்கிங்கில் இருந்து ரெடி ஆகிடுது. ரெடி ஆகினோடனே பார்க்கிங்கில் இருக்கிறது வந்து 0வுக்கு வந்துடும். நாங்கள் ரெடி ஆகிட்டோம்னு சொல்லி
ம். என்ன மாதிரி கிலோமீட்டர் கூட ஓடும்?
65 கிலோமீட்டர் மேக்ஸிமம் ஸ்பீட் கொடுத்துருக்குறாங்களோ.
65 மேக்ஸிமம் 65. இந்த மாதிரி மாடலில் வந்து இப்போ ரெட் கலர் வேண்டாம், பிளாக் கலர் இல்லை வேறு கலர் வேணும்னு சொன்னால் இருக்கா?
ஓகே, எங்களுக்கு இந்த பிளாக் கலர் இருக்குது. இல்லை ரெட்டும் பிளாக்கும் ப்ளூவும் வரும் எங்கள்கிட்ட.
ஆ
ஒயிட்டும் இருக்குது. ஒயிட் சாரி ஒயிட் இருக்குது. இந்த ஒயிட் இருக்குது.
ரைட். இப்போ நாங்கள் முதல் பார்த்த மாதிரி பைக்கின் சேம் பிளாக் கலரில் வந்து இதில் இருக்க வந்து பிளாக் கலரில்.
அடுத்து ஒயிட்.
அதே மாதிரி வந்து இதில் வந்து நிற்கிது சேம் முதல் பார்த்த மாடலில் ஒயிட் கலரில்.
இதை விட ப்ளூ இருக்குது.
ப்ளூ இருக்கு. ப்ளூ இப்போ ஷோரூமில் இல்லை இந்த மாடல்.
ப்ளூ இருக்குது. ஆனால் இப்போ ஷோரூமில் இல்லை.
வேறு என்னென்ன மாடலில் கலர் நிற்குதுண்ணா? இந்த மாடலில் என்னென்ன கலர் நிற்குது?
இந்த மாடலில் வந்து அடுத்தது ஒரேஞ்சும் ஆஷும் சேர்ந்த ஒரு கலர் ஒன்று நிற்குது.
முன்னுக்கு நிற்குது அந்த மாதிரி.
அதை முன்னுக்கு நிற்குது அந்த கலர்.
சரி சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த பைக் வந்து வாங்கணும்னு சொல்லி கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் என்ன மாதிரி கண்டெக்ட் நம்பர் உங்களுக்கு தர முடியுமா?
எங்களோட ஷோரூம் வந்து இங்கே சுன்னாகத்தில் இருக்குது, க்ரீன் ஸ்டார் மோட்டர்ஸ்ன்னு சொல்லி இந்த ஜெட் மோட்டார்ஸ் சந்தியில் இருக்குது.
ம்
அதோட கண்டெக்ட் நம்பர் 075 63 22 304ன்ற நம்பரோடையும் கண்டெக்ட் பண்ணி கதைக்கலாம்.
ம்
அதை விட இன்னும் ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. நான் தான் வந்து இந்த ஏரியா வந்து நான் தான் பார்க்குறேன். நான் நார்த் ஏரியா ஃபுல்லாக பார்க்குறேன். நான் எந்த நம்பர் வந்துருக்கு 077 104 0110ன்ற நம்பர்.
ம் ரைட். இந்த ரெண்டு நம்பருக்கும் கண்டெக்ட் பண்ணினா கண்டெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ரெண்டு நம்பரை கண்டெக்ட் பண்ணால் வந்து நீங்கள் நார்த்தில் எங்கே வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம் பைக்கு.
ம் சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. இன்றைக்கு வந்து நாங்கள் சுன்னாகத்தில் இருக்கிற ஜெட் மோட்டார்ஸ் சந்திக்க பக்கத்தில் இருக்க கிரீன் ஸ்டார் மோட்டார்ஸ் கம்பெனியில் தான் வந்து பார்த்தோம். எலக்ட்ரானிக் பைக்கில் இருக்குது. இப்போ புது மாடலாக வந்து ரக்கி நம்ம வந்து ரைஸ் மோட்டார் பைக்குன்னு சொல்லி இந்த பைக்கின் மதர் கம்பெனி வந்து எங்கன்னு சொன்னால் இத்தாலி. ஆனால் ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ இங்கே அசம்பிள் செய்யணும், இந்த பார்ட்ஸ்கள் வந்து அசம்பிள் செய்து கொண்டிருக்கணும். அந்த வகையில் தான் இந்த பைக் இப்போ வந்திருக்கு. இந்த பைக் நான் பார்த்த வகையில் வந்து இந்த நான் இப்போ நிற்கிற இந்த பைக் வந்து 140லேருந்து 160 கிலோமீட்டர் வந்து ஓடும். அந்த ஒருக்கா சார்ஜ் போட்டால் கிட்டத்தட்ட 4 யூனிட்டு கிட்ட பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். சுன்னாகத்தில் இருக்க ஜெட் மோட்டார்ஸ் ஜங்ஷனில் இருக்கிற கிரீன் ஸ்டார் ஷோரூமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மோட்டார் பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது வேறு வேறு கலர்லையும் இருக்குது. வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நேரே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் அதிகமான விளக்கங்கள் வந்து தரக்கூடியதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பாய்.